Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். யூனிட் 6லேருந்து திருக்குறள் அதிகாரம் சார்ந்த கேள்விகள் தான் பார்த்துட்ருக்கோம். டெய்லி ஒரு அதிகாரம் வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் ஒழுக்கமுடைமை அதிகாரம் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? சரி, ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் 2012லேருந்து 2024 வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிகாரம் வைஸ் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஒழுக்கமுடைமை அதிகாரம் ஃபஸ்ட்டு திருக்குறள், அதுக்கு கீழே அதில் ஏதாவது கேள்விகள் கேட்டிருந்தாங்கன்னா அந்த கேள்விகள் அப்படி லைனாக வந்து பார்த்துட்டே போகலாம். பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு எல்லா சிறப்பையுமே தர்றது என்ன அப்படின்னா ஒழுக்கம் தான். அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம உயிரை விட மேலானதாக கருதி வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திருக்குறளில். சரியா? அப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவனுக்கு சிறந்தது என்ன அப்படின்னா ஒழுக்கம் தான். அந்த ஒழுக்கத்தை நம்ம உயிருக்கு மேலே வச்சு பாதுகாக்கணும். ஒழுக்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். சரிங்களா? படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. சொற்பொருள் பாருங்க, விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓமப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். சொற்பொருள் படிச்சுக்கோங்க, இலக்கணம் படிச்சுக்கோங்க. கேள்வி எப்படி கேட்பாங்கன்னே தெரியாது நமக்கு. சரிங்களா? அதுவே நியூ புக்ல பாருங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அந்த ஒழுக்கம் எல்லாத்துக்குமே ஒழுக்கமா இருந்தால் கண்டிப்பா நமக்கு சிறப்பு தான் வரும் அப்படி. ஓகேவா? அதனால அந்த ஒழுக்கத்தை உயிரினும் மேலா வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஓல்டு புக்ல திருக்குறள் பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எந்த முறையில ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம் தான் நமக்கு நல்ல துணை. சரிங்களா? அந்த ஒழுக்க வந்து காக்கணும். எப்பாடுபட்டாவது நம்ம கஷ்டமா இருந்தா கூட விரும்பி காத்துக்கணும் அப்படின்றாங்க. பரிந்து அப்படின்னா என்னன்னா விரும்பி சொற்பொருள். தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பாராமல். சரிங்களா? காக்க, ஓகேங்களா? அப்ப இது வந்து வியங்கோல் வினைமுற்று. பரிந்து தெரிந்துன்னு வந்திருக்கு. சரிங்களா? அப்ப இது வினையெச்சங்கள். ஓகேவா? பரிந்து எப்படி பிரிக்கலாம் பாருங்க. பிரித்தெழுதுகளை பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பிய தெரிந்து கூட்டல் ஓம்பி. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிரித்தெழுதுறதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க, இருந்தாலும் எப்படி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். சரிங்களா? ஒழுக்கம் இருக்கவங்கள்ட்ட தான் அவங்க வந்து உயர்குடியினர் சொல்லி சொல்றாங்க. ஒழுக்கம் இல்லாதவர் வந்து இழிகுடியினர் கீழே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? குடிமை அப்படின்னா உயர்குடி, இழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் இல்லாதவர், இழிந்த பிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ வந்திருக்கு. அப்ப இழிந்த இந்த இடத்துல ஆ சவுண்ட் வருது. அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? பெயர் எச்சம்.
அடுத்தது மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங் குன்றக் கெடும். சரிங்களா? ஒருவன் வந்து நீ கற்றுக்கிட்ட கல்வியை கூட மறந்துட்டாலும் ஆனால் ஒழுக்கம் வந்து குறையாம நடந்துக்கணும். அப்பதான் நம்மளோட குடிப்பிறப்பு வந்து அழிந்து போகாமல் இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ கெடும் அப்படின்னா செய்யறது, செய்யும் இன்னும் வாய்ப்பாட்டு வினை முற்றுன்றாங்க. கொழல் இல் வந்திருக்கா, அப்போ அல்லீட்டு தொழிற்பெயர். இப்போ இல் வந்திருக்கனால அல்லீட்டு தொழிற்பெயர். சரிங்களா? அடுத்தது பாருங்க, அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. என்னன்னா பொறாமை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவன்கிட்ட செல்வம் இருக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாத இடத்துலையும் உயர்வு இருக்காது. பொறாமை இருக்கிறவங்கிட்ட செல்வம் இருக்காதோ அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவகிட்டையும் உயர்வு வந்து இருக்காது. அழுக்காறுனா என்ன? பொறாமை. ஆக்கம்னா செல்வம். இலக்கண குறிப்பு, உடையான் ஆண் சவுண்ட் வந்திருக்கு, அப்போ வினையால் நனையும் அரு வந்துச்சு, அரு சவுண்டு ஆண் சவுண்டு இந்த மாதிரி வந்துச்சுன்னா வினையால் நனையும் பெயர்னு சொல்லி சொல்லுவோம். இதில் என்ன அணி வந்திருக்கு அப்படின்னா ஓமி அணி. எப்படி ஓமி அணி? போலன்ற ஓம் ஒரு மறைஞ்சு வந்திருக்கறனால இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஓமி அணி இந்த திருக்குறளை. சரிங்களா? ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை. What is the meaning of அழுக்காறு? அழுக்காறுனா என்னப்பா நமக்கு? பொறாமை. அழுக்காறுனா என்ன? பொறாமை. அப்ப இங்க NVCS. ஓகேவா? அதுதான் அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை. அழுக்காறு என்பதன் பொருள் என்ன? பொறாமை. அப்ப அழுக்காறுன்னு நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? அழுக்காறு அப்படின்னா பொறாமை. ஓகேவா? பொறாமை இருக்கிறவங்கிட்ட செல்வம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா அந்த திருக்குறளை. அடுத்தது ஒழுக்கத்தின் ஒழுக்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்கறிந்து. சரிங்களா? ஒழுக்கம் தவறுனா, ஒழுக்கம் நம்ம தவறிட்டோம்னா அதுல நடக்கும் குற்றங்களை, சரிங்களா, நன்குணர்ந்த வலிமை மிக்கோர். இப்ப ஒழுக்கம் தவறிட்ட, ஓகேங்களா, அதுல நடந்த குற்றங்கள் செஞ்சாலும் அது வந்து என்னது? நல்ல மன வலிமை மிக்கோர் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் வந்து விளங்க மாட்டார். சரிங்களா? அடுத்து ஒல்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளங்க மாட்டார். உறவோர் அப்படின்னா மன வலிமையுடையோர். ஏதம் அப்படின்னா குற்றம். அதுக்கப்புறம் உறவோர் அப்படின்னா அரு சவுண்டில் முடிஞ்சிருக்கு. அருள முடிஞ்சாலே நான் என்ன சொன்னேன்? வினையால் நனையும் பெயர். வினையால் நனையும் அதிகமாக பெயரெச்சம், வினையெச்சம், தொழிற்பெயர், வினையால் நனையும் பெயர், வினைமுற்று, இதுதான் வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க ரூல்ஸு. அடுத்தது ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. சரிங்களா? ஒழுக்கம் உடையவர் என்ன பண்ணுவாங்கன்னா மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் இல்லாதவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடையக்கூடாத பழியெல்லாம் வந்து அவங்க மேலே வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எய்துவர்னா என்ன? அடைவர். எய்தா பழி, ஆ சவுண்ட் வந்திருக்கு, எய்தா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வந்திருக்கா. அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். எய்துவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரு சவுண்ட் முடிஞ்சிருக்கு. அப்போ பலர்பால் வினைமுற்று எய்துவர். ஓகேங்களா? எய்துவர்னு சொல்லிட்டு நிறைய எய்துவர்னு சொல்லிட்டு பலர்பால் வினைமுற்று. ஓகேங்களா? ஆண்பால் இல்லை பெண்பால் இல்லை, இது பலர்பால். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. என்ன, ஒழுக்கமாக வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக மேன்மை அடைவோம், இல்லைன்னா நம்ம நிறைய பழிகளை வந்து நமக்கு வந்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். சரிங்களா? நல்லொழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக நல்லதை தான் தரும். தீயொழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நமக்கு என்னது, துன்பத்தை தான் விளைவிக்கும். அதனால தான் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் சொல்லிட்டு நமக்கு பிரித்து கொடுத்துருக்குறாங்க. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லொழுக்கத்தை நன்மை கூட்டல் ஒழுக்கம் பண்ணலாம். அப்போ இங்கே மை வந்திருக்கு, பிரிச்சா மை வரணும், அப்போ இது பண்பு தொகை. அடுத்தது இடும்பை அப்படின்னா எப்பயுமே துன்பத்தை தரது. வித்து அப்படின்னா விதையை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், வித்து அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, ஒழுக்கமுடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சுழல். சரிங்களா? என்ன அப்படின்னா நீ நல்லவன் அப்படின்னா ஒரு நாள் கூட நீ என்ன பண்ண மாட்ட, தீங்கு தர சொற்களை வந்து தீய சொற்களை உன்னோட வாயால நீ வந்து பேச மாட்ட. அதுதான் இங்க வந்து ஒழுக்கம் உடையவர் கொல்லாவையே தீய வழுக்கியும் வாயார் சுழல். சரிங்களா? ஒல்லாவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயலாவையே, சுழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் வந்திருக்கு, அப்ப தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, உலகத்தோடொட்டா ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். சரிங்களா? உயர்ந்தாரோடு பொருந்து வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர். சரிங்களா? ஒருத்தன் கூட நீ நின்று வாழ முடியல அப்படின்னா நீ எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் நீ வந்து படிக்காததுக்கு சமம்தான் அப்படின்னு சொல்றாங்க. உலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்தோர். உலகம்னா என்னது? உயர்ந்தோர். அந்த உயர்ந்தோர் கூட உன்னால ஒத்து வாழ முடியல அப்படின்னா நீ எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் நீ படிச்சதுக்கு அர்த்தமே கிடையாது. ஒட்ட அப்படின்னா பொருந்த. சரிங்களா? ஒட்டி வாழலை அப்படின்னா. ஒழுகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடத்தல். சரிங்களா? நடத்தல் வாழ்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் நியூ புக்ல திருக்குறள் சொல்லியிருப்பாங்க. நம்ம கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுவர் யார்? யாரு? நீ நிறையா படிச்சிருந்தாலும் ஏன் உன்னை கல்லாதவர்னு சொல்றாங்க? இந்த உலகத்துல இருக்க உயர்ந்தவங்களோடு நீ பொருந்தி வாழலை. சரிங்களா? அதனால என்ன சொல்றாங்க, உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வி கல்லாதவர். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பல கற்றும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் வந்து யாரை சொல்றாரு? சரிங்களா? வள்ளுவர் இதுல படிச்சாலே சொல்றான். சரிங்களா? உலகத்தோடு ஒத்து நடக்காதவரை தான் என்ன சொல்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலகற்றும் கல்வி கருதாதவரா வந்து பலகற்றும் அறிவில்லாதவரா வந்து நம்ம சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த ஒரு கேள்வி. இந்த ஒரு திருக்குறள்லயே மூணு கேள்வி பாருங்க. உலகத்தோடு ஒட்டி ஒழுகாதவர் பல நூல்களை கற்றிருந்தாலும், உலகத்துல இருக்க உயர்ந்தவங்களோடு நீ ஒட்டி வாழலை அப்படின்னா நீ என்னதான் படிச்சிருந்தாலும் நீ படிக்காதவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எதனால் கருதப்படுகிறார்? ஒரே கொஸ்டின் 3 டைம் கல்லாதவர். சரிங்களா? இங்க என்னது? உலகத்தோடு ஒத்து. பல கற்றும் அறிவில்லாதவர் யாரு? அதாவது நீ உலகத்தோடு ஒத்து வந்து வாழலை அப்படின்னா பல கற்றும் அறிவிதலா. அதுக்கு பல கற்றும் கல்லாதவர் யாரு? உயர்ந்தாரோடு நீ வந்து பொருதி வாழலை அப்படின்னா நீ கல்வி கல்லாதவர். சரிங்களா? இந்த ஒரு திருக்குறள்ல 3 கேள்வி எவ்வளோ இம்பார்ட்டன்ட். சரி, இந்த மாதிரிலாம் எப்போ தெரியுது நமக்கு? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்கும் போது தான் கண்டிப்பாக நமக்கு வந்து தெரியுது. அதனால் கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கணும். படித்தாதான் நம்மளால் மார்க் வந்து போட முடியும். இல்லை அப்படின்னா போட முடியாது. அடுத்தது பாருங்க, நாலாவது கேள்வி. இதே நாலாவது கேள்வி, பழக்கற்றும் கல்லாரதிவிதாதார் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் உலகியலோடு வாழாதவரை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பழக்கற்றும் கல்லார் அறிவிலாதாரா வந்து வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஓகேவா? ஓகே கைஸ், இன்னைக்கு யூனிட் 6ல் திருக்குறள் வந்து பார்த்தோம். ரொம்பவே வந்து இந்த வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போல் மேலும் வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் கண்டிப்பாக வீடியோஸ் வரும், பார்த்துக்கோங்க. திருக்குறளில் அதிகாரம் வந்து பார்த்துட்ருக்கோம். டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் 5 பார்த்தோம். அதுவும் 5ல் 4 கொஸ்டின்ஸ் எதில் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இதிலே வந்துருச்சு. 6 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். அதில் 4 திருக்குறள் ஒரே ஒரே திருக்குறள்லேருந்து 4 கேள்விகள் வந்துருச்சு. அடுத்த டைம் ரிப்பீட் ஆகலாம். அதனால் எதையுமே படிச்சதை ஒமிட் பண்ணாமல் நம்ம வந்து டெய்லி ரீகால் பண்ணிகிட்டு இருக்கோம். Thank you guys, thanks for வாட்சிங்.